அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். Five Stars Alaparaigal சார்பாக இன்னைக்கு உடுப்பி ரசம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு வானையிலை வச்சாச்சுங்க. இங்கே கருப்பு கவுனி அரிசி வெந்துட்டு இருக்கு எனக்கோசரம். இன்னைக்கு உடுப்பி ரசம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். புளி வந்து கரைச்சி வச்சிருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு கரைச்சி ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட தக்காளி, ஒரு பெரிய தக்காளி சேர்த்துக்கணும். அடுத்தது ஒரு ஸ்பூன் சீரகம். கொதிக்கணுங்க, நல்லா கொதிக்கணும். அதனால தான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். கொதிக்கட்டும், பார்க்கலாம். இதுக்கு மெயினாக பாருங்க, அடிஷ்னலாக சேர்த்தக்கூடியது பருப்பை வந்து மஞ்சத்தூள் பெருங்காயம் போட்டு வேக வச்சிருக்கேன். பருப்பு தண்ணி. தாளிக்க வந்து பச்சை மிளகா, இறக்குற சமயத்தில் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் கடைசியாக தாளித்து கொட்டிக்கலாம். இறக்க போகிற சமயத்தில் கொத்தமல்லி சேர்த்தணும். ரசப்பொடியும் இருக்குது, அதனால் ஒவ்வொன்றா நம்ம இப்போ பார்க்கலாம். பருப்பை மட்டும் வேக வச்சு அந்த தண்ணியை கெட்டியாக தண்ணியை நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கொதிக்கட்டும். பாருங்க, கொதிச்சிட்டு இருக்கு. நம்ம மஞ்சத்தூள், பருப்பு, பெருங்காயம் மூணையும் வேக வச்ச தண்ணி இதில் ஆட் பண்ணிடலாம். இது ஒரு கொதி வரட்டும். பாருங்க, கொதிச்சு வந்துருச்சு.
இப்போ ரசப்பொடியை நம்ம சேர்த்திக்கலாம்.
ஒரு ஸ்பூனு. இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான உப்பும் நான் போட்டுறேன். அடுத்தது வெல்லம் ஒரு சிறு துண்டு போடுறவங்க போடலாம், இல்லைன்னா விட்டுறலாம். போட்டுறேன். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இப்போ சால்ட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
கரெக்டாக இருக்குங்க. இப்போ இது ஒரு நுர வரணும். ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ சிம்மில் வச்சுக்கலாம். தாளிச்சு கொட்டணும். இந்த அடுப்பில் எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு. லேசாக கடுகு போடுறேன். ஏற்கனவே மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போடுறேன். இப்போ முக்கியமானது பச்சை மிளகா. அடுத்தது கருவேப்பிலை. பாருங்க, இதை கொட்டிட்டேன். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு ரெடி ஆயிடுச்சுங்க உடுப்பி ரசம். இதுக்கு பூண்டு சேர்த்தக்கூடாது. வெல்லம் போடுறவங்க போடலாம், போடாதவங்க தேவையில்லை. ஒருத்தர் விரும்ப மாட்டாங்க வெல்லம் போடுறத. ஆனால் பெருங்காய வாசனை இருக்கணுங்க. பாருங்க, அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு உடுப்பி ரசம் ரெடி. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு ரிப்ளை பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.